இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் முரண்பாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு சாதாரணமாக போக வேண்டிய இந்த ஃப்ரீ டாஸ்க்கை வந்து வேற லெவலில் ஹைப் ஏற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முரண்பாடை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டை கொண்டு வந்து இந்த எபிசோடு இப்படிலாம் போகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நார்மலாக எல்லாம் வீட்டிலேருந்து வருவாங்க, அன்பை பொழிவாங்க, கதறுவாங்க, கத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துருச்சு. யார் வீட்டிலேருந்து வந்தாலும் சரி நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுது. இந்த எபிசோட பொறுத்த வரைக்கும் அது வந்து வேற லெவலில் கொண்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் லெவலுக்கு ஓகே, இந்த டாஸ்க் இந்த வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 வீட்லேருந்து ஆளுங்க வந்தாங்கல்ல, அது எந்த வீட்டில் ஆளுங்க வந்தது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நல்லா இருந்தது, நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் 2 வீடு ஃபேமிலி வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பாசிட்டிவ், ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். விஷாலோட ஃபேமிலி வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபக், இவங்க 2 ஃபேமிலி வரும்போது ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவாகவும் இருந்தது, அதே சமயத்தில் எங்கேஜிங்காகவும் இருந்தது. ஆனால் பயங்கரமாக மாசாக இருந்த ஒரு ஃபேமிலி எது தெரியுமா? ரயன் ஃபேமிலி தான். அதுலேயும் உங்க அக்கா எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் கடைசியாக ஒரு சவால் ஒன்று விட்டாங்க பாருங்க. அதாவது மஞ்சரியும் முத்துவும் போய் எல்லா இடத்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்து நீ டிசர்வ் இல்லை டிசர்வ் இல்லைன்னு டிக்கெட் டு ஃபினாலே அடிச்சுட்டு அப்படியே சொடக்கு போட்டு ஒன்று காமிச்சாங்க பாருங்க. டிக்கெட் டு ஃபினாலே நீ அடிச்சு அது ஜெயிச்சு காமி அப்படின்ற டிசர்வ்னு காமி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க. அங்க நிக்கிறாங்க, அங்க நிக்கிறீங்கக்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீரியஸ்லி எனக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது யாரா இவங்க என்னடா இப்படி பேசிட்டு இருக்காங்க. ரயன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்குள்ள கதறிட்டு இருக்காரு, வாயை மூடுதா பாரு இது அப்படின்ற மாதிரி. அவங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது மூஞ்சில அடிச்ச மாதிரி இருந்ததுங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, அது ஒரு விஷயம் ரயன் பண்ணது ஓகே, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து டிசர்விங் இல்லை அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு காண்டா இருக்கு. ஏன்னா முத்துவ மஞ்சரியும் சொல்லிட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு காண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி பேசும்போது மொத்த பேரும் அமைதியா இருக்காங்க. ஜாக்லினா பாக்குறாங்க, என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் குறுகுறுன்னு பாக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க பேசும்போது மொத்த பேரும் சைலண்ட் ஆனது காரணம் என்னன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது சொல்லுவாங்களே, அது அப்படியே அப்பட்டமா தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், ஒன் பை ஒன்னா போயிடலாம். First of all Deepak family தானே முதல்ல வந்தது, அதுலேருந்தே போயிடுவோம். ஆனால் இன்னைக்கான நாளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ரொம்ப பேட் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அருந்தாங்க டப்பாவை போட்டு நசக்கி கசக்கி புழிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆக்சுவலாக அருணை வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக இருக்கு பாவமாக இருக்குன்னு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை ப்ரோ, அவன் பண்ணதுக்கு தானே அனுபவிக்கிறான், அதுக்கு எதுக்கு பாவம் பண்ணணும், அதெல்லாம் பாவலாம் படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ், அது உங்க கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்க்க சொல்ல ரொம்ப என்னதான் எப்படி சொல்றது, அவர் அருண் பண்ணதுக்கு தான் அவர் அனுபவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் பண்ணதை தான் சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது அவர் அனுபவிச்சு தான் ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் அந்த மூஞ்சை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் வந்து என்னடா நம்மளே குத்துறாங்க அப்படின்ற போது, அதுவும் கடைசியாக அவர் எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்துட்டு இருந்த விஷால் வீட்டிலேருந்து வந்து நண்பா நீயுமா உங்க அப்பாவுமா அப்படின்ற மாதிரி தான் அவர் எதிர்பார்த்திருப்பார், அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபேமிலியில 3 ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அருணை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், ஃபர்ஸ்ட் தீபக் ஃபேமிலி வந்தாங்களே, வந்து அவங்க ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு மாதிரி ஹேப்பனிங்காக ஒரு மாதிரி ஜாலியாக தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கூட ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் தான் வந்து வாண்டட் என்ன பண்ணாரு, ஏமா உங்களுக்கு யாருக்கெல்லாம் முரண்பாடு இருக்கு, யார் மேல முரண்பாடு இருக்கு, வாண்டடா நீங்க சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் ஆபியஸாக அருணை பத்தி சொன்னாங்க. இந்த மாதிரி அருண் உங்களுக்கு எப்படி அவரோட பாஸ்ட் எப்படி உங்களுக்கு தெரியும், அவர் எப்படிலாம் இருந்தார் உங்களுக்கு எப்படி தெரியும், தெரியாத விஷயத்தை பத்தி எப்படி சொல்றீங்க, கேரக்டர் அசாசினேட் நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்கல்ல, அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா அருண் பேசின வார்த்தை தான் அந்த மாதிரி. அவங்க அவரோட டிரைவர் அவரோட அசிஸ்டன்ட் எல்லாம் பீக்ல இருக்கும்போது அவர் எப்படி பண்ணிருப்பாரு, ட்ரெண்டிங்ல இருக்க ஃபெலோ நானு என்னையே அவர் ட்ரீட் பண்றாருன்னா இப்படி ட்ரீட் பண்றாருன்னா அப்போ அவர் ட்ரெண்ட்ல இருக்கும்போது அவர் என்னென்னலாம் பண்ணிருப்பாரு அப்படின்னு நம்ம சொன்னீங்களா, அதெல்லாம் ரொம்பவே தப்பா இருந்தது. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அங்கேயே அருண் மூஞ்சி பார்த்தீங்கன்னா செத்து போச்சு. அவள் தான் அங்கேயே சோலி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி இருந்தது. காலையில எந்திரிச்சு அப்பதான் வந்தார் மனுஷன், வந்தோடனே இவ்வளவு பேர் அடியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அங்க அடிக்க ஆரம்பிச்சாங்களா. எனிவேஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து எப்படி சொல்றது, எனக்கு வந்து பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு, அதை வந்து சொல்லணும்னு அவர் சொன்னார், அதனால சொல்லிட்டேன். இருந்தாலும் நீ வெளியே வந்திருந்தா கூட இது நான் உன்னை பார்த்து சொல்லியிருப்பேன். ஸோ இதை வந்து நீ ரொம்ப இதுவாக ஆயிக்காத, டவுன் ஆயிக்காத, ஆனால் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல தீபக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதை வந்து முடிச்சு விட்டாரு. டேய் அருணே, உனக்கு என் மேல கோவம் இருந்தா அந்த கோவத்தில் சொல்லிட்டேன் விட்றா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, இதுக்கோசம் பேசாமலாம் இருந்தா அதை வெளியே வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அங்கதாங்க ஜென்டில்மேன் ஜென்டில்மேன்றது காமிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கும் அப்பதான் தெரியும் அருண் நம்மளை பற்றி இப்படிலாம் சொல்லியிருக்கானா, அதாவது ஒரு டிரைவர்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவார், கேவலமாக ட்ரீட் பண்ணுவார், இப்படிலாம் மாதிரிலாம் சொல்லிட்டானா அப்படின்ற மாதிரி அவருக்கு உள்ளுக்குள்ள மேபி காண்ட் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் கூட வெளியே காமிச்சிக்காம அவங்க ஒய்ஃப் போனதுக்கப்புறம் அதை அப்படியே சப்பையாக முடிச்சு விட்டாரு பாருங்க. அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு அருண் கொஞ்சம் தேறிட்டார், ஓகேப்பா தீபக் என்ன பெருசாக எடுத்துக்கலப்பா அப்படின்ற மாதிரி தேறிட்டாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி வீட்டிலேருந்து வந்தாங்க. மஞ்சரி வீட்டில் வந்தாங்களே செஞ்சாங்களே அதுதான் செய்கை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அருண் எந்திரிச்சு நிப்பாட்டி ஆக்சுவலாக இதே மாதிரி தான் மஞ்சரி வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்தாங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பார்த்துடலாம். அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை ஒன்று சொன்னாருங்க. உண்மையிலேயே சொல்ல நிறைய பேர் கனெக்ட் ஆச்சு, நிறைய பேர் வந்து சே வேற லெவல்ற அந்த வார்த்தை அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்டாங்க. அதாவது மஞ்சரி கேட்டாங்க, இந்த மாதிரி அம்மா வந்து டெவிலா பண்ணியிருந்தாலப்பா, அதை பார்க்கும்போது உனக்கு எப்படி பயமா இருந்ததா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஏன்னா நீ அம்மா தானே அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, ட்விட்டரில் உண்மையிலே சொல்ல பயங்கர வைரல் அது, அந்த அளவுக்கு எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு எப்படி ஃபீல் குட்டாக இருந்தது அதை பார்க்க சொல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், நிறைய பேருக்கும் அது கனெக்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து பயங்கரமாக கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா மஞ்சரி எல்லாம் கார்னர் பண்ணி ஒரு மாதிரி ஒதுக்கிட்டு இருந்தாங்களே நெகட்டிவ் நெகட்டிவ்னு, அதை பார்க்கும்போது எங்களால் ஏற்றுக்கவே முடியல, நம்ம பொண்ணு இந்த மாதிரி பண்றாங்களே ஐயோ அப்படின்ற மாதிரி போய் அவங்க அப்பாலாம் வந்து பாத்ரூம்ல போய் அழுதாரு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சைடில் கண்டிப்பாக ஹர்ட் இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் போறாங்க, ஒரு விளையாட்டு விளையாட போறாங்க, அதில் போயிட்டு இந்த அளவுக்கு கதறி கதறி அழுகுறாங்க, அது நம்மள பார்க்குறோம் ஒரு வீடியோவாக பார்க்குறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக செம காண்டா இருக்கும். நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ஒரு சப்போர்ட் கூட போய் நிற்க முடியாது, ஒரு ஃபோன் பேச முடியாது அப்படின்னும் போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களும் அழதான் செய்வாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஷேர் பண்ணுறாங்க, எங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க அம்மா அழுதுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் வந்து என்ன கூப்பிட்டாரு, கூப்பிட்டு வந்து அப்பா உங்களுக்கு முரண்பாடு எதா இருந்தா சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி. அப்பயே அருணுக்குலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், மஞ்சரி வீட்டிலேருந்து வந்திருக்காங்க முரண்பாடு அப்படின்னும் போது அருணுக்கு தான் அடி உள்ள போகுதுன்னு ப்ரிப்பேர் ஆயிட்டாப்ல. ஸோ அருண் எந்திரிச்சு நிப்பாட்டி, நீங்கள் தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க ப்ரொஜெக்ஷன், அந்த வார்த்தையை வந்து நீங்கள் தான் யூஸ் பண்ணீங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க, அதனால தான் அவ்வளோ பெரிய சண்டையே வந்தது. கடைசியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியெல்லாம் பண்ணீங்க, ஆனால் கடைசியில் நீங்கள் தான் அந்த வார்த்தையை சொன்னீங்க, சொல்லிட்டு என் பொண்ணு மேலே பழிய போட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அருணுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான் ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா என் ப்ரொஃபஷன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்லவே இல்லை, அப்படி சொல்லியிருந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் மனுஷன் சொல்லிட்டு இருந்தார். நம்மளுக்கு தெரியும் அதுதான் அவர் சொன்னார் அப்படின்றது உண்மை நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து அட்ரஸ் பண்ணல, நீங்கள் சொன்னீங்க அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் எடுத்து சொல்லவே இல்லை. இப்போதான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு தெரியும், மஞ்சரிக்குமே இப்போதான் தெரியும். அதாவது எப்படின்னா அவர் அருண் சொன்னாருன்னு மஞ்சரிக்கு இருந்தது, இருந்தாலும் எல்லாருமே சொல்லலைன்னு சொன்னோன்னா அவங்க வந்து நம்பிட்டாங்க அதையும். இப்போ அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, இப்போதான் எனக்கு ரிலீஃபாக இருக்கு, ஏன்னா அவங்க அருண் அந்த வார்த்தையை சொன்னாருன்னு எனக்கு தெரியும், இப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அம்மா சொன்ன அந்த ஒரு வார்த்தை மூலமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி எந்திரிச்சு என்ன பண்ணாங்க, அன்ஷிதா நீ வந்து இந்த மாதிரி அவங்களை ரொம்ப நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்றீங்களே, ஒரு டாஸ்க்கை விளையாடுங்க, அதை தாண்டியும் நீங்க அவங்க மேல அவ்வளோ வெறுப்பை கொட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொன்ன உடனே அன்ஷிதா என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணு எப்படி சொல்றது, எனக்கு உண்மையில காண்டு இருந்தது நான் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து சாரி கேட்டாங்க. அதே மாதிரி அருணும் பார்த்தீங்கன்னா சாரி கேட்டார். அருண் வந்து பார்த்தீங்கன்னா காலையில தீபக் ஃபேமிலி வரும்போது சாரி கேட்டாரு, அதுக்கப்புறம் மஞ்சரி ஃபேமிலி வரும்போதும் சாரி கேட்டாரு, எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அருண் மேலே இன்னொரு பழி வந்தது. அதாவது அருண் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து சில மாதிரி எப்படி சொல்ல கேரக்டர் வந்து ஒரு மாதிரி மொக்க பண்ணுற மாதிரி பண்ணுவார். அதாவது எப்படின்னா கலாய்க்கிற மாதிரி சும்மா அந்த பொம்மையை திருக்கி போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா, அவர் வந்து ஃபன்னாக தான் பண்ணியிருக்காரு, அது வந்து இன்டென்ஷனலாக பண்ணல. அதை அவங்க தங்கச்சி என்ன சொன்னாங்க, அந்த அளவுக்கு ஒரு பொம்மை கழுத்தை திருக்கி போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது ரொம்பவே தப்பாக தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அருண் எந்திரிச்சு அதை கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு, இல்லைங்க அது ரொம்ப ஃபன்னாக சொன்ன ஒரு வார்த்தை, அது வந்து இன்டென்ஷனலாக அப்படிலாம் மீன் பண்ணிலாம் சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதை நம்மளாலே அக்செப்ட் பண்ண முடியுது, அருண் வந்து இன்டென்ஷனலாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அருண் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சாரி கேட்டாரா. அதுக்கடுத்து விஷால் வீட்டிலேருந்து வந்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. ஏன்னா விஷால் வீட்டிலேருந்து வரும்போது நான் எதிர்பார்த்தது என்னன்னா, நான் ஆல்ரெடி அது எப்படி சொல் தேர்ட் ப்ரோமோ நினைக்கிறேன், அந்த ப்ரோமோ வீடியோலேயே சொல்லியிருப்பேன், விஷால் வீட்டிலேருந்து வந்தவங்க தான் அருணை காப்பாற்றணும், இவங்களாவது அருணுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க அப்பா இதே மாதிரி தான் விஷாலும். ஆனால் விஷால் அவங்க அப்பா பற்றி ஒரு விஷயம் சொல்லணுங்க, உண்மையிலே மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா செம ஃபன்னாக இருந்தார். ஆக்சுவலாக விஷால் கூட பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவ்வளோ என்டர்டெய்னர் மாதிரி எனக்கு என்னமோ உள்ள தெரியல. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தெரியுறாரு. பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கலாச்சி பேசிட்டு இருந்தாரு மனுஷன். உண்மையிலே சொல்கிறேன், விஷாலை விட இன்னைக்கு என்னமோ அதிகமாக அவர் தான் ஃபன் பண்ண மாதிரி இருந்தது. லைவை பார்க்க சொல்கிறேன், ஷோவில் அந்த அளவுக்கு பெருசாக காமிக்கல, லைவை பார்க்கும்போது பயங்கர ஃபன்னாக தான் இருந்தது. எனிவேஸ் விஷால் வீட்டிலேருந்து வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அவங்க பாட்டி அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வரலையே அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருந்தாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா உள்ள வந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி ஃபீலிங் இது எல்லாமே இருக்குதான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வச்சு எல்லாருமே ஜாலியாக ஃபன்னாக பேசிட்டு இருந்தாங்க. பேசும்போது பிக் பாஸ் என்ன சொன்னார், உங்களோட முரண்பாடை சொல்லுங்க, அதே டைலாக்கு திருப்பி ரிப்பீட் முரண்பாடை சொல்லுங்க அப்படின்னு விஷால் அவங்க அப்பா என்ன ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, அருண் நீங்க நல்ல ஃப்ரெண்டு தானே அப்படின்னா, ஆமா சார் நாங்கள் நல்ல ஃப்ரெண்டு, அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணும்போது எனக்கு நல்ல அவனை தான் நல்லா தெரியுங்க, ஸோ அதனால நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம், இப்போ நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் என்ன நினைச்சிருப்பாரு, ஒருவேளை ரொம்ப பாசிட்டிவாக நம்மளை பற்றி ஏதாவது சொல்ல வரோம் அப்படின்ற மாதிரி அருண் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் கடைசியில் விஷால் அவங்க அப்பா என்ன சொன்னார், அவ்வளோ ஃப்ரெண்டு தானே அப்புறம் ஏன்ப்பா சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கான காரணம் என்ன, அதில் தப்பு யார் மேலே அப்படின்ற மாதிரி அவர்கிட்டே கேட்டார். அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேச ட்ரை பண்ணார். அங்கேயே பார்த்தீங்கன்னா அருணுக்கு வாயே வரல.
வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா திக்க ஆரம்பிச்சிச்சு. ஐயோ என்னடா இது, ஆல்ரெடி மூணாவது ஃபேமிலி நம்மளை வந்து முட்டு முட்டுன்னு முட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி அருண் அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாரு, இல்லை அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அருண் அங்கேயே ஒத்துக்கிட்டாரு. ஆக்சுவலாக மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அருண் மேலே தப்பு இருக்குது. ஆக்சுவலாக அது நடந்த விஷயத்தை தான் உங்க விஷால் அவங்க அப்பாவும் சொன்னார், அது வந்து தப்பாலாம் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். மூணு விஷயத்துலையுமே அருண் மேலே தப்பு இருக்குது. அருண் பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆமா தப்பு தப்பு அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. ஆனால் மூணுமே பார்த்தீங்கன்னா அருண் பண்ண விஷயத்தை தான் எல்லாம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க தவிர பண்ணாத ஒரு விஷயத்த சொல்ல. இவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன கூதல்கள்லாம் பண்ணியிருந்தாரோ அதெல்லாம் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறாங்க. அதை வந்து அருணால ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்க முடியல மீன்ஸ் தாங்கிக்க முடியல அப்படின்னு வேணா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதே விஷால் அப்பா என்ன கேட்டாரு, மஞ்சரியை பார்த்து உங்களுக்கு எதுக்கு விஷாலை பிடிக்கவே இல்லை அப்படின்னு. விஷால் பார்த்தீங்கன்னா அவங்க இது மஞ்சரி என்ன சொல்லிட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக அவங்க அப்பா மூஞ்ச பார்த்து இதை பாருங்க எனக்கு அவனுக்கு பிடிக்காமலாம் இல்லை, ஆக்சுவலாக விஷால ஒரு பர்சனாக எனக்கு பிடிக்கும், ஆனால் அவனோட ஒரு கேமராக எனக்கு பிடிக்காது, இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல அப்படின்னு அவர் மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா அப்படியே விட்டாரு. ஏன்னா இதுக்கிட்ட வாயை கொடுத்தா நம்மளுக்கு ஏதாவது ஏறி விட்டுரும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக உண்மை ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்னைக்கான எபிசோடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்துக்குமரன் ஒரு வார்த்தையை சொன்னார், அதுதான் உண்மை. ஆக்சுவலாக இந்த வீட்டிலேருந்து வராங்கல்ல, வந்து எல்லாருமே அவங்கவுங்க ஒப்பீனியன் வைக்கிறாங்க. இவங்க வைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு ஃபேமிலியில் ஒரு அண்ணனா அப்பாவா எல்லாரும் பார்க்கும்போது நம்ம பையனை இந்த மாதிரி எதிர்த்து பேசுறானே, நம்ம பையனை இந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாங்களே, ஆப்போசிட்டாக பேசுறாங்களே அப்படின்னும் போது அவங்களுக்கு காண்டு இருக்கும். அதை வந்து சொல்ல தான் செய்கிறாங்க. அவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சாரி கேட்கறது என்னை பொறுத்தவரைக்கும் உடன்பாடே இல்லை. சாரிலாம் கேட்க முடியாது. அவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் அந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். இல்லை இந்த மாதிரி அவங்க ஒப்பீனியன் ஒன்று வைக்கிறாங்கன்னா ஓகே அமைதியாக இருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி இப்போ நீங்கள் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் தப்பே பண்ணல, நான் எதுக்கு அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கேட்டார் பார்த்தீங்களா. அதாவது அவர் தான் கடைசியாக சொன்னார். அதுதான் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் இங்கே. ஏன்னா இங்கே வந்து இப்போ எப்படி சொல்றது, அருண் வந்து பண்ணது வந்து எல்லாத்துக்கும் சாரி கேட்கிறாரு. மேபி ஒரு தப்பை உணர்ந்து சாரி கேட்டால் பரவாயில்ல. இன்கேஸ் வந்து மஞ்சரி அம்மா சொல்கிறாங்களே, இல்லை வந்து விஷால் அப்பா சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி இவங்களுக்கோசம் போய் சாரி சாரின்னு கேட்டால் அது தப்பு. உண்மையில ஒத்துக்கிட்டு தப்பை அக்செப்ட் பண்ணிட்டு சாரி கேட்கறது வேற, இல்லை அவங்க சொல்லிட்டாங்களேன்னு சாரி கேட்கறது வேற. அதான் முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, அவங்க சொல்லிட்டாங்களே என்ன சாரி கேட்கக்கூடாது, உண்மையில நம்மள தப்பு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணா மட்டும் சாரி கேட்கணும். மற்றபடி அவங்க ஏதாவது கொஸ்டின் கேட்டால் அதுக்கு ஆன்சர் வேணா பண்ணலாம், அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சாரி கேட்கணும் அவசியமும் இல்லை. அது அவங்க வீட்டில் ஃபேமிலிலேருந்து வராங்க, அவங்களோட இப்போ எப்படி சொல்றது அண்ணனை தம்பியா வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னும் போது அமைதியாக இருக்கலாம். அதே தான் பார்த்தீங்கன்னா ரயனோட அக்கா வந்தாங்களே, அக்கா வந்து முத்துக்குமரனையும் மஞ்சரியும் பார்த்து ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலாக இவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா கிடைச்சது வந்து ரொம்பவே டிசர்விங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேமராலையும் ரெஜிஸ்டர் பண்றீங்க. போய் எல்லா சோஃபால இருக்க எல்லா வீட்டில் இருக்க எல்லா கேமராலையும் முன்னாடி உட்காந்து நீங்க அதை பத்தியே திருப்பி திருப்பி பேசி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனும் சரி மஞ்சரியும் சரி வாயை திறக்கல, பேசுமா பேசு அப்படின்ற மாதிரி விட்டாங்க. ஆக்சுவலாக அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரயனுக்கு பெரிய ஆப் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோ கமெண்ட்ஸ்ல வந்து பார்த்தா மொத்த பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அப்படியா டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் அடுத்த வாரம் வெளியே அனுப்பிச்சு விட்டுறோம், உங்க வீட்டில் வச்சு நீங்க என்ன பண்ணுங்க ஒரு காபி கப் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கதறிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஹேட் ரேட் வந்து ரயனுக்கு வந்தது காரணம் அவங்க அக்கா தான். லாஸ்ட் சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரயனோட அக்காவை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த ரவீனா இருக்காங்களே அவங்களோட ஆன்டி யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஞாபகம் தான் வருது. அவங்க வந்ததுக்கு அப்புறமும் இப்படி தான் அப்படியே புயல் மாதிரி இருந்தது அன்னைக்கான எபிசோடு.
இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ரயனோட அக்கா தாங்க இன்னைக்கான ஷோ வந்து ரொம்ப வேற லெவல் எலவேட் பண்ணி விட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயனோட அக்கா தான் நினைக்கிறேன். போட்டு பொழந்து விட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க என்னன்னா ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரயன் நீ தான்டா இங்கே வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்னு சொல்லும் போது அப்படியாக்கா அப்படியாக்கா வேற லெவல் அக்கா அவரு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ மாசா இருந்த அந்த டால் டாஸ்க்ல உன்னை அடிச்சுக்கவே முடியல, அந்த அளவுக்கு நீ மாசா இருந்த, மாசா விளாண்ட, ஆனால் அதுக்கப்புறம் கிராஃப் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, அது மட்டும் என்னன்னு பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு பாயிண்ட் வச்சாங்க. ஆக்சுவலாக இந்த ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேர் இருக்காங்களே, யாருமே உனக்கு உண்மையா இல்லடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன அவர் என்ன சொல்றாரு, இல்ல ஜாக்லினை வந்து நான் தேர்ட் சிஸ்டரா சொல்ற அளவுக்கு பாக்குறேன்னா எனக்கு என்னமோ உண்மையா இருக்க மாதிரி தோணுது, ஜாக்லின் கூடவா இல்ல அப்படின்னு சொல்லும்போது இல்ல யாருமே இங்க உண்மையா இல்ல, அவங்கவுங்க கேம் தான் விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாக்கா அவங்கவுங்க கேம் தான் விளையாடுவாங்க, உங்க தம்பிக்கோ சாரா விளையாடுவாங்களா, உங்க தம்பி தான் முட்டாள் மாதிரி என்ன பண்றாரு, ஆக்சுவலா இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட் வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை குறை சொல்ல முடியாது, சௌந்தர்யா குறை சொல்ல முடியாது. ஏன்னா ரயனுக்கு வந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. இன்கேஸ் ரயன் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் ரயன் கூட இல்லைன்னா ரயன்லாம் எப்பயோ வெளியே போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ரயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்ட வார்த்தை நார்மலாகவே வார்த்தை திக்குது, ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது கோவப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரயனால கரெக்டாக பேச முடியாது, வார்த்தையை விட்டுருவாரு, அப்படி இல்லைன்னா சண்டைக்கு அடிக்க போயிடுவார். இதுதான் பார்த்தீங்கன்னா ரயனுக்கு நடந்திருக்கும். ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க அவர் ரயனுக்கு வந்து எப்படி சொல்ற ஒரு பேக் போன் மாதிரி இருந்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் ரயனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து நின்றுருக்காங்க. ஸோ ரயனை வந்து எப்படி சொல்ற ஒரு மாதிரி ப்ரொடெக்ட் பண்றாங்க. அதுதாங்க நடந்துட்டு இருக்கு. ரயனை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்போர்ட் அவருக்கு வேணும், அதனால தான் போய் அங்கே ஐக்கியமானார். இப்போ ஜாக்லினும் சௌந்தர்யா ரயன் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளேருந்து வந்தது, அதாவது வயல்காலில் உள்ள வந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வயல்காலில் வரல, இவரு உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு போய் அங்கே சேர்ந்துக்கிட்டாரு. யோசிச்சு பாருங்களேன். இப்போ இன்கேஸ் வந்து இப்போ ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்க சேராம இருந்தா ரயன் இவ்வளவு நாள் உள்ள இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா? மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தோணலைங்க. இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணாம இருந்தா எப்பயோ ரயன் வெளியே போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. இதுக்கப்புறம் அவங்க அக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் வந்து உனக்கு சப்போர்ட்டே பண்ணல, அதாவது உனக்கு பின்னாடி வந்து ஏதோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாரு. ஸோ அவங்க அக்கா போட்டு விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயனுக்கு மைண்டுக்குள்ள அதே ஓடுது. அவங்க அக்கா எல்லாமே போயிட்டதுக்கு அப்புறம் என்ன தோணுதுன்னா, ஓகே அப்போ இவங்க சொல்ற மாதிரி ஏதாவது நடக்குமோ, ஜாக்லின் நம்மளுக்கு பின்னாடி ஏதாவது பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதை நினைச்சு தான் பார்த்தீங்கன்னா பயங்கர திங்கிங்ல இருக்காரு. முத்துக்குமரன் வந்து அப்பதான் அந்த பாயிண்ட் சொன்னாரு, இதை பார்ப்பா அவங்க வந்து உனக்கு சொல்றாங்களே அக்காவா பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, அதை நினைச்சுன்னா எனக்கு கவலையே இல்லை, அப்படி சொன்னாதான் உங்க அக்கா, அவங்களுக்கு வந்து நாங்க சொல்ற கருத்து மேல அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாம அவன் உன் தம்பியும் ஒரு தம்பி ஓகேங்களா, தம்பியை பத்தி ஒருத்தர் தப்பா சொல்லணும் அப்படின்னும் போது காண்டு வரதான் செய்யும், அதுதான் அக்கா, அப்படி இல்லைன்னா என்னடா அக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிளா முடிச்சுட்டு அவர் எதுவுமே பர்சனலாக எடுத்துக்கல. ஆனா ரயனுக்கு என்ன தோணுதுன்னா, ஆக்சுவலாக ஜாக்லினை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, ஜாக்லின் அதாவது ஜாக்லின்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து சதி வேலை பண்ற மாதிரி சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறம் இவங்க கூட பழகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்குள்ள பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ரயனோட ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் ரயனுக்கு பாயாசம்னு நினைக்கிறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு பாயாசம், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜெஃப்ரி தான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆக போறது. ஸோ அடுத்த வாரம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரயன் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க அக்கா என்ன சொல்றாங்க, டிக்கெட் டு ஃபினாலே ரயனுக்கு தான்ப்பா, இங்கே வந்து டிக்கெட் டு ஃபினாலே வந்து ரயன் அடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை எல்லாம் கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இது வரைக்கும் வீட்டுக்குள்ள யாருமே பேசி நான் கேள்விப்படவே இல்லை. அந்த அக்கா மட்டும் எங்கேருந்து பார்த்துட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு மட்டும் தனியாக ஏதாவது ஒரு கேமராலேருந்து ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு தனியாக டெடிகேட்டாக அனுப்பிச்சு விட்றாங்களா என்னன்னு தெரியலங்க. சீரியஸ்லி அவங்க சொல்றாங்க பாருங்க, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து ரயன் அடிக்கக்கூடாது அப்படின்றத இங்க இருக்கவங்களோட மோட்டிவா இருக்கு. அதனால தான் மொத்த பேர் சேர்ந்து உன்னை ஒரு மாதிரி பண்றாங்க, நீ டிசர்வ் இல்லை டிசர்வ் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த அக்கா சொன்ன இன்னொரு மேட்டர் என்னன்னா, நீ வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து உன்னை டிசர்வ் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கல.
ஏன்னா நீ டிசர்வ் தான், ஜாக்லின் எப்படி விளாண்டாங்களோ நீ அதே மாதிரி தான் விளாட்ன அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனால் அதே அக்கா தான் என்ன சொல்றாங்க, லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி வந்து நீ வந்து பொம்மை டாஸ்கில் நல்லா விளாட்னா இப்போ கொஞ்சம் கிராஃப் குறைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்ற அப்படின்ற மாதிரி அவங்களே தான் சொல்றாங்க. ஸோ அப்போ குறைஞ்சிச்சு தானே, அவன் நல்லா விளாடல தானே. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த டீமுக்குள்ள யார் ரயனை விட பெட்டராக விளாண்டாங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ணணும். அது ரயனும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கிளியராக சொல்லவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதுக்குலாம் ஆமா கூட்டிட்டு இருக்காரு. அப்புறம் என்னையா இவ்வளோ நாள் நீ வந்து பேசிட்டு பழகிட்டு இருந்த, ஆக்சுவலாக பயங்கரமாக யோசிக்கிற, நீ வந்து பயங்கர எப்படி சொல்ற பிரெயினை யூஸ் பண்ற அப்படின்ற மாதிரி அவங்க அக்காவே சொல்றாங்க. இவரு அப்படி பிரெயினை யூஸ் பண்ற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல அவரே கிளியரா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கணும். ஆமாக்கா அந்த இடத்துல அவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஏன்னா என்னை விட பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பெட்டரா விளையாடினா, ரயனே சொல்றாரு நான் வந்து கடைசி நாள் வந்து பிசிக்கலாக நான் பெருசாக விளையாடல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, ஆமா அவங்க சொல்றது உண்மை தானே, என்னையா நானா ஜாக்லினா பார்க்கும்போது ஜாக்லின் தாங்க பெட்டரு, வேற வழியில இருந்தா எனக்கு வந்தது அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு அது ஒரு நிமிஷம் டாபிக் சிம்பிளா முடிஞ்சுது. அது இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்க அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வன்மத்தில் வந்திருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. அந்த வன்மத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரயனோட மண்டைக்குள்ள ஏற்றிட்டாங்க. இப்போ மண்டைக்குள்ள ஏறின அந்த வன்மம் என்னென்ன பண்ண போகுது அப்படின்றத பார்க்க தான் நான் வெயிட்டிங்ல இருக்கேன். ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பெட்டராக தான் இருந்தது சொல்லணும். இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்து இத்தனை சீசன் அப்படியே மொக்கையா போகலாம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் வந்தவங்க எல்லாம் தரமான செய்கையை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வீட்டுக்குள்ள இவனுங்களை சும்மா தான் டாஸ்க் ஆட விட்டுருந்தா கூட இவ்வளோ கண்டென்ட் வந்திருக்குமான்னு தெரியல. உள்ள இப்போ வந்து உள்ள இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா பிளேயர் இல்லை, வெளியிலேருந்து உள்ள வந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் பிளேயர். இந்த எபிசோட பொறுத்த வரைக்கும், அதை இந்த வீக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரவங்களாம் என்னை பொறுத்த வரைக்கும் பிளேயர். ஸோ இவங்களை வச்சு அவங்க விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் அருணோட ஃபேமிலி வராங்க, சௌந்தர்யோட ஃபேமிலி வராங்க. ஸோ இவங்க எல்லாமே நாளைக்கு களத்தில் இறங்குறாங்க. அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.